திருச்சிற்றம்பலம். ஞானசம்பந்த பெருமான் பாடல், திரு ராமேஸ்வர பதிகம், பண்பழம் பச்சிரம். நீரினார் புன்சடை பின்பூத்தாய நடு வெண்மதி சூடி நீரின் ஆர்புன்சடை பின்பூத்தாய நடுவள் மதிசூடி உரினார் துஞ்சிருள் பாடியாடும் பாடியாடும் உவகை தெரிந்து குணர்வார். ஏறினார் பைம்பொழில் வண்டு பாடும் ராமேஸ்வரம் மேயார். காரினார் கொன்றை வெண்திங்கள் சூடும் கடவுள் செய்யும் செயலே. வெண்திங்கள் சூடும் திங்கள் சூடும் கடவுள் செய்யும் செயலே. ஊறினார் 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 துஞ்சுயிருள் பாடியாடும் உவகை தெரிந்து உணர்வார். இந்த வகையிலே இது திரு ராமேஸ்வரத்தை பற்றி ஞானசம்பந்த பெருமான் இரண்டு பதிகங்களை பாடியிருக்கின்றார். திரு ராமேஸ்வரம் பற்றி நாவுக்கரசு பெருமான் ஒரு பதிகத்தை பாடியிருக்கின்றார். இது எல்லாம் உங்களுக்கு தெரிந்த ஒன்று. இந்த ராமேஸ்வரம், இன்னும் ஒரு ராமேஸ்வரம் ஈழத்திலே இருக்கிறது, அது உங்களுக்கு தெரியாது. அது பொன்கொடு தீவு என்று சொல்லப்படுகின்றதாகிய சப்த சமுத்திரத்தின் ஏழு தீவுகளிலே ஏழ்கடல் சூழ்ந்து இலங்குகின்ற அந்த சேது சமுத்திரமெல்லாம் அண்மித்து இருக்கக்கூடிய அந்த பொன்கொடு தீவு என்ற அந்த புண்ணிய நகரிலே இந்த ஈழத்து ராமேஸ்வரம் என்று சொல்லப்படுகின்ற பாணாவிடை சிவாலயம் அமைந்திருக்கின்றது. மிக அருமையான கடற்கரை சூழல், மிக அருமையான குளிர்ந்த காற்று, மிகப்பெரிய சோலை, எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல் என்ற மிகப்பெரிய வழி. தில்லையம்பலம் எப்படி வழியோ அதுபோல எம்பெருமான் வீற்றிருக்கின்ற இந்த ஈழத்து ராமேஸ்வரம் என்று சொல்லப்படுகின்ற பாணாவிடை சிவாலயம் அத்துணை பெருவழியிலே அமைந்து இருக்கின்றது.
ஏழு கடல்களும் வந்து முட்டி மோதி அங்கே செல்லுகின்றன. இப்பிகள், சங்குகள், முத்துக்கள், பவளங்கள் எல்லாம் ஒரு காலத்திலே ஏற்றிய கரையிலே அமைந்து இருக்கின்ற அந்த திருத்தலம் அநேகமான மக்களுக்கு, ஈழத்து மக்களுக்கு, பாரத நாட்டிலே தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியாத ஒன்று. அதை நாம் இன்று ஒரு சிறிது உங்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கின்றோம். இந்த தலம் பொன்கொடு தீவு என்று குபேரனுக்கு இறைவன் பொன்னை அளந்த இடம் என்று புங்குடு தீவு என்று சொல்லுகின்றார்கள். அது உண்மையாக பொன் கொடு தீவு. இந்த ஏழு தீவுகளிலே ஏழு அதிசய மாற்றங்கள். சப்த கன்னிகள் உறைந்த இடம். அம்பாளை சுற்றி மணித்துவீபத்திலே ஸ்ரீ புவனேஸ்வரி பீடத்திலே சிந்தாமணி பீடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய உலக நாயகியாகிய உலகத்தை படைத்தவளாகிய ஸ்ரீ புவனேஸ்வரி அமர்ந்து நடுவிலே இருக்கின்ற மணித்துவீபம் ஒரு பக்கம் இருக்க, அதற்கு நேரே பார்த்தபடி அந்த அம்பாளுடைய கோவிலுக்கும் அம்பாளுடைய சிவனுடைய கோவிலுக்கும் நடுவிலே நேரே கடல் நடுவிலே இருக்கின்றது இந்த பொன் கொடு தீவு. அந்த பொன் கொடு தீவிலே நேரே இருக்கின்றது அம்பாளுடைய மூல, அந்த மூல லிங்கத்துக்கு நேரே இருக்கின்ற சிவாலயம் இந்த பாணாவிடை சிவாலயம். இதை ஈழத்து ராமேஸ்வரம் என்று இன்றைக்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அன்பர்கள், அடியார்கள், சித்தர்கள், முனிவர்கள், யோகிகள் எல்லோரும் வழிபட்ட கோவில் அழைத்து வருவார்கள். இந்த கோவிலை பற்றிய குறிப்புகள் பலவாக இருந்தாலும் நாம் அறிந்த குறிப்பு ஒன்றை இங்கே பதிவிடலாம் என்று இன்றைய நாளிலே உங்களுக்கு சொல்லி வைக்க விரும்புகின்றோம். உங்களுக்கு தெரியும், கண்ணகியினுடைய தகப்பன் மாசாத்துவன். மாசாத்துவன் வாணிபம் செய்தது மணித்துவீபத்திலே. மணித்துவீபம் என்றது முழு இலங்கையை ஒரு காலத்திலே குறித்தது. பிரதானமாக மணித்தீப பீடம் என்று நயினாதீவு என்று அழைக்கப்படுகின்றது. இருந்தும் மணித்துவீபம் என்பது முழு இலங்கைக்குமான பெயராக அங்கே கொள்ளப்படுகின்றது. இன்று மணிபல்லவம், மணித்துவம் என்று அழைக்கப்படும் தனி இடமாக இந்த நயினை அம்பதி அகிலலோக நாயகியாக இருக்கக்கூடிய ஆயிரத்தி எட்டு அண்டங்கள், நூற்றி எட்டு கோணங்கள், பதினான்கு லோகங்கள், எண்பத்து நான்கு நூறு ஆயிரம் கோடி யோன பேதங்களுடைய உயிர் வர்க்கங்களை எல்லாம் படைத்து காத்து அருள் செய்கின்ற மகாசக்தி ஏழு சமுத்திரத்தில், ஏழு கடலில், ஏழு ஆற்றின் நடுவிலே வீற்றிருக்கின்றாள். அந்த தலத்துக்கு நேரே கிழக்கு முனையிலே, தென்கீழ் முனையிலே, அதாவது வந்து வடகிழக்கு முனையிலே இருப்பது இந்த பானாவிடை சிவாலயம், ஈழத்து ராமேஸ்வரம். இந்த மாசாத்துவான் முதல் முதலாக காடும் பற்றையும் கலியுகத்திலே எல்லாம் அழிந்து அம்பாள் இருந்த பீடம் மாத்திரம் மிஞ்சியது, எஞ்சியது ஸ்ரீ புவனேஸ்வரி பீடம். அது காடும் பற்றையுமாக இருந்த காலத்திலே பூம்புகார் கொளித்து செழித்து வளர்ந்து இருக்கின்ற நேரத்திலே மாசாத்துவான் கடல் வாணிபத்தின் பொருட்டு இந்த வழியாலே வருகின்ற பொழுது அங்கே ஒரு சர்ப்பம் அவனை மறிக்கின்றது. நடுக்கடலிலே மேலே கருடன் ஒன்று மறிக்கின்றது. அவனுக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. உன்னுடைய செல்வங்களை எல்லாம் கொண்டு வந்து இந்த சிறிய தீவிலே இருக்கக்கூடிய இந்த அம்பாளுடைய பீடத்தை நீ வைத்துவிட்டு இதற்கு ஒரு காவலை வைத்துவிடு. இந்த கோவிலை கட்ட வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கின்றது. உனக்கு குழந்தை வரம் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உனக்கு ஒரு குழந்தை கிடைக்கும், அதற்குரிய மணியை நாம் தருவோம் என்று அம்பாள் வாக்கு கொடுத்தாள். அதன்படி மாசாத்துவான் வந்தான். மரக்கரத்திலே ஏறி பல வியாபாரிகளோடு சேர்ந்து வரும் பொழுது இந்த கருடனும் பாம்பும் சண்டை பிடித்துக் கொண்டிருந்தது. பாம்பினுடைய வாயிலே நாகன் தம்பிரான் அனல்தீவிலே இப்பொழுது இருக்கின்ற இடம்பெயர்ந்த, அதாவது கடலினாலே அழிக்கப்பட்டு இடையிலே இப்பொழுது ஆறு ஓடுகின்றது. ஒரு ஓடியாக இருந்த பகுதி இப்பொழுது அகன்று விட்டது. அந்த சிவன் அம்பாளுக்கு இடப்பக்கத்திலே இருக்கின்றான், அம்பாள் வலப்பக்கத்திலே இருக்கின்றாள். மதுரை மீனாட்சி வலப்பக்கத்திலே இருக்கின்றாள், சிவன் இடப்பக்கத்திலே இருக்கிறார். இதுதான் இந்த கோயில்களுக்குள்ள நெருங்கிய தொடர்பு. மீனாட்சி, காமாட்சி, நாகாட்சி, விசாலாட்சி எல்லா கோயில்களையும் சென்று பார்த்தால் இந்த அமைப்பு விளங்கும்.
தானே ஏக சக்தியாக இருந்து அருளுகின்ற அந்த தலத்திற்கு நேரே இந்த பாணாவிடை சிவாலயம் இருக்கின்றது. இந்த சிவாலயத்தை முதன் முதலிலே உலகிலே பிற்காலத்திலே கலியுகம் பிறந்த பின்பு கண்டுபிடித்தவன் மாசாத்துவான். மாசாத்துவான் கண்டு அந்த கோவிலை ஏழு கோபுரங்களும் ஏழு வீதிகளும் மாட வீதிகளும் அமைத்து அந்த கோவிலை மிகச் சிறப்பாக கட்டி அங்கே வேத விற்பனைகளை, சாஸ்திரிகளை, கீத விற்பனைகளை அங்கே குடியேற்றியதாக மாசாத்துவனுடைய வரலாற்றிலே காணப்படுகின்றது. இந்த மாசாத்துவான் பொன் பதித்த திரவியங்களை பதித்த இடம் அங்கே சாத்தன் கோவில் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது, ஐயனார் கோவில். இது அம்பாளுடைய வடக்கு திசையிலே கடலோடு இருக்கின்றது. கடல் வந்து அந்த கோவிலிலே அடிக்கும். இது மாசாத்துவான் பள்ளம், மாசாத்துவானுடைய திரவிய பள்ளம் என்று சொல்லுவார்கள். அதற்கு நேரே அங்கே ஒரு சாஸ்தாவை காவலாக வைத்து, பூரணை புட்கலி சமேத சாஸ்தாவை காவலாக வைத்து நேரடி பயணம் செய்து கொண்டு மரக்கலத்திலே வந்து இந்த இந்த பானாவிடை என்று சொல்லப்படுகின்ற இந்த இடத்திலே மீண்டும் கருடன் வட்டமிட அங்கே ஒரு கோயிலை அவன் அமைத்திருக்கின்றான். சாத்தார் கோவில், சாஸ்தா கோவில். இது நிறைய பேருக்கு தெரியாது. மூன்று இடங்களிலே இவ்வாறு சமுத்திரத்தின் மத்தியிலே அவன் அமைத்தே இந்த தொழிலை செய் தொழிலுக்கு பாதுகாப்பாக அவ்வாறு அமைக்கப்பட்ட கோயில்தான் இன்று விடைச்சிவனாக, விடைமேலே இருக்கின்ற சிவனாக காட்சி தருகின்ற இந்த திருவிராமேஸ்வரம். இது ஊரதீவென்றும் அழைக்கின்றார்கள். அதாவது வந்து புங்குடுதீவினுடைய தென்கோடியிலே அமைஞ்சிருக்கின்ற ஒரு பகுதி. வேலணை பாலம் முடிவுறும் பகுதியிலே மிக பிரமாண்டமான மதுரை மீனாட்சியினுடைய கோபுரம் போல் உயர்ந்து காணப்படுகின்ற, நீங்கள் பண்ணை பாலத்தால் வரும் பொழுது அந்த கோபுரத்தை பார்க்கலாம். ஈழத்து ராமேஸ்வரம் விளங்கிடும் பொன்குடு தீவு, திருமடந்தை குபேரனுக்கு பொன் வழங்கிடும் தீவு. திருமடந்தை என்பது அம்பிகை. ஆழத்து சமுத்திர சேது தீர்த்தத்தில் தீரத்திலே நிற்கின்ற இந்த சிவன் கோயில் சீலத்திலே உயர்ந்த வேத விற்பனைகள் கீத விற்பனைகள் போற்றும் பெருங்கோயில். இதுவே பானாவிடை சிவன் ஆலயம். பூரணை பொற்களை பூமாலை சாத்தி மகிழ்ந்த அருள் மிகுந்த சாஸ்தா என்று சொல்லப்படுகின்ற ஐயனார் யானை மேலே சுற்றி வந்த வரலாறு திருப்பன்குடி தீவுக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே அவர் வந்து தங்குகின்ற ஒரு தலமாக, தங்கி இருந்து அருள் செய்த தலமாக, அவர் வழிபட்ட தலமாக இந்த பாணாவிடை சிவன் இருப்பதை நாம் காண்கின்றோம். சிலம்பு செல்வி கண்ணகித்தாய் காக்கும் ஊர்களிலே இதுவும் ஒன்று. கண்ணகி கருள் சமைந்த கருணப்பிராட்டி நயினையிலே இருக்கின்றாள். மாசாத்துவனுடைய மகள் கண்ணகி. கண்ணகி கண்ணகியினுடைய கணவன் கோவலன். இவற்றையெல்லாம் மனதிலே வைத்துக் கொண்டிருங்கள். நான் சொல்ல போவதை பின்னால் பார்த்துக் கொள்ளுங்கள். இந்திரன் குபேரன் திருமகள் கேள்வன் நாமகள் அக்கினி இயமன் சந்திரன் வழிபடும் மிக அற்புதமான கல் தலம். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட வரலாற்றை நான் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அங்கே பல தவசிரேஷ்டர்கள் தவம் செய்ததாக வரலாறு இருக்கின்றது. இந்த கோவில்களிலே இருக்கக்கூடிய பைரவ முகூர்த்தம், சாஸ்தா முகூர்த்தம் மிகவும் சிறப்புக்குரியது. ஏனென்றால் இது மாசாத்துவன் காலத்துக்கு முற்பட்டது. மாசாத்துவன் கண்டு கொண்டான் இந்த இடத்தை. விடையேறும் சிவனை, இந்த விடையேறை விடைப்பாகா விடைப்பாகா ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. இவ்வாறு மாணிக்கவாசக பெருமான் விடைப்பாகனை பாடுகின்றார். சம்பந்தர் விடையேறி தோடுடைய செவியன் விடையேறி, இது விடையிலே இருக்கின்ற சிவன், வானா விடை சிவன் என்று கூறி அடுத்த பகுதிக்கு போவோம்.